பிரான்சில் ஆகஸ்ட் மாதத்தில் அமுலாகும் மாற்றங்களும் நடைமுறைகளும். பிரான்சில் ஒவ்வொரு மாதங்களும் சில மாற்றங்கள் மற்றும் நடைமுறைகள் அமுலுக்கு வரும் நிலையில் நாளை ஆரம்பமாகும் ஆகஸ்ட் மாதம் அமுலாகும் விடயங்கள் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய பிரான்சில் குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கான சேமிப்பு கணக்கான வரியில்லாத வட்டி விகிதம் முதலாம் திகதி முதல் குறையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது 5% 4% குறையும். இருப்பினும் கணக்கில் வைத்திருக்கக்கூடிய அதிகபட்ச தொகையான 10,000 யூரோ மாறாமல் இருக்கும். லிவ்ரேயா உட்பட மற்ற ஒழுங்குபடுத்தப்பட்ட சேமிப்பு கணக்குகளுக்கான வட்டி விகிதங்கள் மாறாமல் இருக்கும். அதேவேளை பாடசாலைக்கு திரும்பும் மாணவர்களுக்கான கொடுப்பனவுகள் எதிர்வரும் ஆகஸ்ட் 20ஆம் தேதி முதல் வழங்கப்படும். பாடசாலைக்கு திரும்பும் மாணவர்களின் வயதின் அடிப்படையில் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும். 6 முதல் 10 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு 416.40 யூரோக்களும், 11 முதல் 14 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு 439.38 யூரோக்களும், 15 முதல் 18 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு 454.60 யூரோக்களும் வழங்கப்படும். மாணவர்களுக்கு தேவையான பொருட்கள், உடைகள் மற்றும் பிற உபகரணங்களுக்காக இந்த நிதி வழங்கப்படுகிறது. மின்சார கட்டணம் சுமார் 1% உயர்வுக்கு திட்டங்கள் இருந்த போதிலும் இந்த ஆகஸ்ட் மாதம் அதிகரிக்கப்படாது. கட்டண உயர்வு இல்லை என மின்சார வழங்கல் வாரியம் தெரிவித்துள்ளது. இந்த உயர்வை அரசாங்கம் ரத்து செய்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் அடிப்படை கட்டணத்திலிருந்து திடீரென மின் கட்டணம் 8.6% அதிகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 16 முதல் 27 வயதுக்குட்பட்டவர்கள் பாஸ் ரயில் திட்டத்திலிருந்து பயனடைய மற்றொரு வாய்ப்பு உள்ளது. ஒரு பாஸ் ரயில் டிக்கெட் வைத்திருப்பவர்களுக்கு உள்ளூர், ரீ ஊர் ஏர் மற்றும் இன்டர்சிட்டி சேவைகளில் ஒரு மாதம் முழுவதும் 49 யூரோவுக்கு வரம்பற்ற பயணத்தை வழங்குகிறது. இந்த டிக்கெட்டுகள் ஆகஸ்ட் இறுதி வரை மட்டுமே செல்லுபடியாகும். மாதத்தின் பிற்பகுதியில் வாங்கினாலும் பயனடைய விரும்பும் இளைஞர்கள் ஆகஸ்ட் தொடக்கத்தில் பாஸ் வாங்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.